Hi everyone, இன்றைக்கி என்ன வீடியோனா சேலம் அம்மாப்பேட்டை ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கோயிலில் வாசவி ஜெயந்தியை முன்னிட்டு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் கன்னிகா பரமேஸ்வரிக்கு நடந்தது. அந்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கன்னிகா பரமேஸ்வரியை பார்த்து அருள் பெறுங்க. இதே மாதிரி நம்ம லாஸ்ட் இயரும் ஷேர் பண்ணியிருந்தோம் வீடியோஸு, அதே மாதிரி தான் இந்த இயரும் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து கன்னிகா பரமேஸ்வரிக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அம்சமாக இருக்காங்க தானே கன்னிகா பரமேஸ்வரி அம்மன். இப்போ வந்து குங்கும அர்ச்சனைக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குங்கும அர்ச்சனை எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாரும் வீட்டில் இருந்து மாவிளக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு படைப்பாங்க. அந்த வீடியோஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த கொஞ்சம் அந்த கொஞ்சம் இருந்தா இன்னைக்கு சாப்பிட்டு வேணும்.
இப்போ வந்து கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதை பார்த்து நீங்கள் அருள் பெற்று இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. Bye friends, I love you, take care.